தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ Kailai K Gowinth இன் இனிய மாலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி குறித்த சூழக்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri Andal vastu cofounder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நிச்சயமாக சூப்பராக நேற்று மந்திராலயம் ராத்திரி போனேன். மந்திராலயத்தில் ஜே டூரிசத்தில் 2025 முதல்ல அண்ணன் சொன்னதுக்காக அந்த ஜே டூரிசம் போய் அந்த மந்திராலயத்தில் சிறப்பாக செயல்பட்டாச்சு. இன்றைக்கி தான் இப்போ தான் ஊருக்கு வந்தேன். நல்லா குளிச்சுட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இப்போ தான் லைவ் போடுறேன். இந்த ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ண ரொம்ப நன்றி. நாளைக்கு திண்டலில் வந்து அன்னதானம் நடக்க போகுது. அன்னதானத்துக்கு பங்கு பெறவங்க பங்கு பெறுங்க. இப்போ நான் வந்து மந்திராலயத்துலேருந்து வரையில் அந்த வண்டியில் ஒரு கரூர்லேருந்து ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க என் கிளைண்ட்டு கிடையாது. அவங்க என்னைய வந்து அவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக அவங்க வந்து எனக்கு தெரியாது. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. என்ன அவங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா நம்ம தான் யூடியூப்பில் பேசுகிறோம்ல, அதனால் தெரியுது. அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. சார், எங்கள் வீட்டில் என் பொண்ணுக்கு வந்து திருமணமே ஆகலை சார். சார், இதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு சிம்பிளான கொஸ்டின் தான். கிழக்கு எப்பொழுதும் திறந்து வைக்கும் பொழுது சூரியன் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. சார், இந்த கிழக்கு திறந்து வைக்கிற கிழக்கை வடக்க ஒட்டி திறந்து வச்சா ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதே கிழக்கில் திறப்ப தென்கிழக்கு கிழக்கா திறந்து வச்சிங்கன்னா ஒரு பெரிய தவறை உருவாக்கும். இதுதான் உண்மை. அப்போ நான் சொன்னேன், ஏம்மா கிழக்கு வந்து உங்கள் வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்குமா, கிழக்கு சரியில்லை, அப்போ நீங்கள் கிழக்கை சரி பண்ணுங்க அப்படின்னு. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கம்மான்னு கேட்டேன். 2 பெண் குழந்தைங்கன்னாங்க. அப்போ அவங்க ஒரு பெண் குழந்தை, அவங்க ஒரு பெண்ணு, மொத்தம் 3 பேர். நான் கேட்டேன் ஒரு விஷயந்தான், நான் உண்மையால சொல்கிறேம்மா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு பெரிய தவறு பண்ணக்கூடாது. நம்ம இன்னைக்கு காலத்தில் எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்துருச்சு. காலப்போக்கில் ஓடுற ஓட்டத்தில் ஒரு காலத்தில் ஃபோனே இல்லாமல் ட்ரங்கால் போட்டு பேசினோம். அப்புறம் டிஓடி லைன் வந்துச்சு, அப்புறம் சுற்றுற ஃபோன் வந்துச்சு, டிஓடி வந்துச்சு, மண்டை செல்ஃபோன் வந்துச்சு, இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோன் ஐஃபோன் வந்துருச்சு. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு பக்கத்து ஒரு புறம் இருந்தாலும் நான் கேட்ட கேள்வி என்ன கேட்டேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதாவது அபார்ஷன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டேன். சார், நான் அபார்ஷனே கிடையாது சார், எங்கள் மாமியார் வந்து ஏகப்பட்ட அபார்ஷன் பண்ணியிருக்காங்க சார். நான் அவ்வளோதான் விஷயம். எப்பயுமே நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் அறுவடையாக பண்ணுவோம். ஒரு வீட்டில் அபார்ஷன் நிறைய பண்ணக்கூடாது. நம்ம இன்னைக்கு கால ஓட்டத்தில் எவ்வளோ வசதிகள் வந்துருச்சு. இப்போ நமக்கு அபார்ஷன் பண்ணால் நம்ம குழந்தைகள் வந்து திருமணத்துக்கு மிகப்பெரிய லெவலில் தாக்கமாக இருக்குது.
அப்போ நான் சொன்னேன், மேடம் அந்த மாதிரி விஷயம் பண்ணிடுறீங்க, ஒன்று உங்கள் வீட்டில் ஒரு பெரிய துர்மரணம் இருக்கா மேடம் நான் கேட்டேன். உண்மையால இருக்குது சார், எங்கள் மாமியார் சைடில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க துர்மரணம் அப்படிங்கிறாங்க. இது உண்மை, நான் சொல்லக்கூடிய பதிவு தான். வருகின்ற 29ஆம் தேதி எல்லாம் கிளம்பி திருவனந்தபுரம் போயிருங்க. 30ஆம் தேதி நிச்சயமாக 30/1/2025 வந்து அன்னைக்கு வியாதி பாதக நாள். நான் உண்மையாக சொல்கிறேன், இது பரிகாரமே இல்லை, நான் சொல்கிற விஷயம்.
எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த
500 ரூபா பணம் கட்டிக்கிங்க. அந்த எல்லை வந்து நிச்சயமாக ஒரு யாக குண்டத்தில் எரிப்பாங்க.
உள்ள ரெகுலர்
எல்லை எரிக்கக்கூடிய விஷயம் அங்கே மட்டும்தான்.
நல்லா ஓட்டுவாங்க, நல்லா தானே ஓட்டுவாங்க.
அதாவது பெரிய லெவலில் தண்ணியில் கரைக்கிறதோ அல்லது பிண்டத்தை கடலில் விடுறதோ இல்லாமல் ஒரு பெரிய லெவலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த யாகத்தில் வந்து எல்லை போட்டு எல்லை முறிக்கிறாங்க, வெடிக்குது, வெடிச்சு எரியுது.
தூக்கம் தான் தூக்கம். 3000னா பரவாயில்ல.
அப்போ ஒரு பெரிய மாற்றம். நான் கேட்டேன், சார் உங்கள் பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சா சார்? திருமணத்துக்காக தான் சார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். சரிங்க. அப்புறம் கேட்டேன், அவங்க தம்பி பொண்ணு, அவங்க பொண்ணுக்கும் திருமணத்துக்கு தடையாக இருக்காங்களா? இதுதான் உண்மை, நான் சொல்லக்கூடிய விஷயம். அந்த வீட்டில் பாருங்கள், பெண் வந்து ஜாஸ்தியாக இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டில் நீங்கள் பால்கனி கூடயும் தென்கிழக்கு கிழக்கில், தென்கிழக்கு நல்லா கேட்டுங்க, தென்கிழக்கு கிழக்கு சைடில் பால்கனியை கூடயும் நீங்கள் ஒரு பெரிய ஹால் இருக்குது வச்சிங்கன்னா கூடயும் அது ஒரு தவறு தான். ஏன்னா பால்கனிக்கு மட்டும் வெளியில் போகிற ஓப்பன், கிச்சன்லேருந்து தென்கிழக்கு கிழக்கு வழியாக போகிறது. அப்போ தென்கிழக்கு கிழக்கு வழியாக போகல ஒரு பெரிய பாதிப்பு நிச்சயமாக நடக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீ எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. ஆக்சுவலாக உங்கள் திருமணம் சரியாக நடக்கணும்னா உங்கள் வீட்டில் தென்கிழக்கை சரி பண்ணிக்கிங்க, கிழக்கை நல்லா திறந்து வைங்க. நிச்சயமாக கிழக்கை திறக்கும் பொழுது உங்கள் மாப்பிள்ளை வந்து ஜம்முன்னு வருவாப்புல. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும். எப்பயுமே நான் சொல்லக்கூடிய பதிவு தான். அந்த அம்மா நான் ஒன்றும் குறி சொல்கிறாள்லாம் கிடையாது. ஒரு பொண்ணு திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கா அப்படின்னா அந்த வீட்டில் துர்மரண விஷயம் நடந்து நிச்சயமாக நடந்திருக்கு. அவங்களுக்கும் பெண் குழந்தை, 2 பெண் குழந்தை, அவங்க கூட இருந்தவங்களுக்கு இன்னொரு 2 பெண் குழந்தை, இன்னொரு 2 பெண் குழந்தை. அந்த மூத்த பெண் குழந்தை இருக்கிற வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மூத்த குழந்தை வரும்பொழுது, மருமகன் வரும்பொழுது பாதிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீடு இருக்குது அப்படின்னா தென்கிழக்கு கிழக்கு சைடு வழியாக ஒரு பெரிய பால்கனி வச்சுட்டு போகிறது, தென்கிழக்கு கிழக்கு வழியாக கிச்சனில் போகிறது, இந்த தென்கிழக்கு தெற்கு சைடில் ஒரு பெரிய கேணி வச்சுருக்கிறது, தென்கிழக்கு கிழக்கில் ஒரு செப்டிக் டேங்க் போட்டிருக்கிறது, தென்கிழக்கு வீடை கட் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் நிச்சயமா. அப்போ வீடு எங்கே போனாலும் சதுரம் செவ்வகமாக கட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. வாஸ்துப்படி வீடு கட்டிட்டா பணம் கொட்டுமானா நிச்சயமாக பணம் கொட்டாது. ஆனால் மன நிம்மதி கிடைக்கும். படுத்தா நிம்மதியான தூக்கம் வரும், நிறைவு வரும். அதற்கப்புறம் தான் பணங்கிற விஷயமே வரும்.
அப்போ நம்ம விரலுக்கு தகுந்தாப்பார் பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய வீடு கட்டிட்டாட்டா, நம்ம எய்த்த வீட்டில் பெரிய வீடு கட்டணும்னு நம்ம நினச்சோம்னா நம்ம நிச்சயமாக மாட்டிக்குவோம். அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, அது முஸ்லீம் நண்பர்களாக இருந்தாலும் சரி, அது கிறிஸ்டின் நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்கள் தென்கிழக்கில் ப்ராப்ளம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். தென்கிழக்கில் டாய்லெட் போடுறது, தென்கிழக்கில் வந்து வெளிமூலை படிக்கட்டு, உள்மூலை படிக்கட்டு, எல்லாமே சேம் கனெக்ஷன் தான். உன்னோட தென்கிழக்கில் கிழக்கில் வாசல், தென்கிழக்கு கிழக்கு வாசல் வைக்கல. என்னுடைய திருப்பூரில் பெரிய தோழி வீட்லேயே நான் நடக்கலை. அந்த கிழக்கு வாசல் அடைச்சிட்டு தென்கிழக்கு கிழக்கு கிச்சன் வழியாக போகிற கிழக்கத்தை அடைச்சிட்டு தெற்கு சைடு திறந்தேன். மாப்பிள்ளை பொண்ணு வந்துருச்சு. இதுதான் உண்மை. அப்போ வடகிழக்கு கிழக்கையும் திறந்து விட்டேன். வாசல் வைக்கலாமான்னா வைக்கலாம். உச்ச பகுதியில் வாசல் வைக்கும் பொழுது நம்ம எப்படியுமே சாப்பிட்ற பகுதி வாய் வழியாக தான் சாப்பிடுவோம், இப்படியா சுற்றிட்டு சாப்பிடுவோம். இதுதான் கான்செப்ட். அப்போ யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கணும், வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும், பெண்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அந்த மூத்த மருமகனை நிச்சயமாக பாதிக்கக்கூடிய விஷயம் நடக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நான் யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக சொல்லலை. நான் வந்து இந்த பரிகாரம் சொல்கிற விஷயம், இந்த விஷயத்தையே குறைச்சிடணும்னு பார்க்குறேன். பாதிப்பு உங்கள் வீடு சதுர சவமாக கட்டிக்கிங்க அப்படின்னு நான் சொல்கிற அளவுக்கு நான் தயாராகிடுவேன் நிச்சயமாக. உங்களுக்கு ஃபோனில் பண்ணி ஃபோனில் கேட்டு எனக்கு ட்ரா வந்து இப்போ செய்யலாம். ஆனால் எனக்கு இன்றைக்கி ஒருத்தர் கேட்டார், தென்கிழக்கில் கிணறு சார், நான் 10 சென்ட் இடம் வாங்கலாமா சார், அதில் வீடு கட்டலாமா சார்? இது ஒரு கேள்வியா? அப்போ என்ன செய்யணும்? நம்ம ஒரு ஹார்ட் சர்ஜன், நெஞ்ச வலிக்குதுன்னா நம்மளே ஹார்ட்டை கிழிச்சு இல்லை மாத்திரை கடையில் வாங்கி சாப்பிட முடியுமா? அப்போ ஒரு டாக்டரை போய் பார்த்து ஆன்ஜியோ பண்ணணுமா, என்ன பண்ணணும், நெஞ்சு வலி ஏன் வந்துச்சு, என்ன அட்டாக், எத்தனை அட்டாக் அப்படின்னு பார்க்குற விஷயமா தான் ஒரு வாஸ்து கன்சல்ட்டை நம்ம இடத்துக்கு கூப்பிட்டு பார்க்கணும். அந்த வாஸ்து கன்சல்ட் வந்து ஒரு தென்கிழக்கில் கேணி இருக்குது சார், நீங்கள் ஒரு காப்பர் கம்பியை போட்டுங்க சார், ஒரு பிரமிடை வச்சுக்கோங்க சார், ஒரு தாயத்து தரம் கட்டிங்க சார், ஒரு தகடு தரம் வீட்டில் வாங்கி வச்சுங்க சார்னா வேலை செய்யாது. அந்த கிணறு தான் வேலை செய்யும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. பரிகாரங்கள் ஒரு பெரிய தீர்வாகாது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும்னா நிச்சயமாக கோவில் பின்னாடி போங்க. இப்போ வருகின்ற 6ஆம் தேதி வந்து காமாக்கியா போகிறாங்க, 2 நாள் ட்ரிப்பு, சக்தி பீடத்தில் அற்புதமான 9வது சக்தி பீடம். நீங்கள் போகும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அதில் 2 நாள் ட்ரிப்பு இருக்குது, 4 நாள் ட்ரிப்பு இருக்குது, நிச்சயமாக போங்க. அது வந்து புஷ்பராஜன் அண்ணனும் சரவணன் கூப்பிட்டு போகிறாங்க காமாக்கியாவுக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாய் சிவா, ரகு, குரு பிரசன்னா, டாக்டர் அனந்தகிருஷ்ணன் 4 பேரும் ஜே டூரிசம் மூலியமாக காசி கயா அலகாபாத் காசி கயா அலகாபாத் அயோத்தியா கூட்டு போகிறாங்க. நிச்சயமாக அது நல்ல பெரிய first class A class trip. அது எப்படின்னா ஃப்ளைட்டு நல்லா சூப்பரான ஏசி ரூமு, வால்வோ பஸ்ஸு, சார் நம்ம தமிழ்காரங்க ஃபுட்டு நல்லா ஜம்முன்னு செயல்படுத்த போகிறாங்க. ஒரு பெரிய மாற்றம் உருவாகும் நிச்சயமாக. அதுக்கும் ஜே டூரிசம் மூலியம் வாங்க. அதே மாதிரி புவனா திருச்சி கௌரியும் 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரும் சல்சர் பாலாஜி, அப்புறம் ராஜஸ்தானை சுற்றி பார்க்குறது, அப்புறம் ஆக்ரா தாஜ்மஹாலை பார்க்குறது, அப்புறம் மதுராவில் கிருஷ்ணர் கோயில் பார்த்துட்டு அமிர்த்சர் அதாவது பஞ்சாபில் வாகா பார்டரு, ஜாலியன் வாலாபாக் படுகொலை அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நேராக அங்கேருந்து கிளம்பி நேராக ரிஷிகேஷில் ராமர் ஜுலா லட்சுமண ஜுலா பார்த்துட்டு நீல்கண்டு மந்திர் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஹரித்வார் வரோம், ஆரத்தி பார்க்குறோம். அதுக்கப்புறம் மானசா மந்திர் விஞ்சில் போகிறோம். அதுலேருந்து நேராக கிளம்பி நீல்கரோலி பாபா போய் பார்க்குறோம். நைனிடாலில் போட்டிங் இது, அங்கே ஒரு சக்தி பீடம் இருக்குது. பார்த்துட்டு டெல்லியை சுற்றி பார்த்துட்டு வரோம். இது 7 நாள் ட்ரிப்பு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது முழுக்க முழுக்க நான் தான் வருவேன், கைட் பண்ணிட்டு வருவேன். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். உங்களுக்கு 7 நாள் ட்ரிப் போகிறீங்கன்னா வாங்க. அது வந்து ஆக்சுவலாக ஏப்ரல் மாதம் தான் நான் பிளான் பண்ணுறேன். ஏன்னா மார்ச் மாதம் இவங்க போட்டிருக்காங்க, ஏப்ரல் மாதம் பிளான் பண்ணலான்னு இருக்கேன். பனி இல்லாத நேரத்தில் வரையில் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக டேட் ஜே டூரிசம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி திருச்சியிலேருந்து 10ஆம் தேதி இரவு வந்து திருச்செந்தூர் போகிறாங்க. 11ஆம் தேதி காத்தால திருச்செந்தூர், அதாவது போயிட்டு அங்கே திருச்செந்தூரில் அன்னைக்கு தைப்பூசம், அதை பார்க்குறோம் நிச்சயமாக. பார்த்ததுக்கப்புறம் நைட்டு வந்து கடலில் தங்கிட்டு காத்தலங்கட்டியும் போய் நேராக திற்பரப்பு ஃபால்ஸில் குளிக்க போகிறோம். அதுக்கப்புறம் பத்துக்காணி காளிமலையில் போய் ஜம்முன்னு உங்களுக்கு சிறப்பான விஷயத்த என்னென்னா பௌர்ணமி பூஜை ப்ளஸ்ஸு அந்த சர்ப்ப இதுக்கு நிகழ்த்திக்கூடிய இந்த நட்சத்திரம் இருக்குது, ஆயில நட்சத்திரம். அதனால் அந்த பூஜையும் நடக்கும். 12ஆம் தேதி காளிமலையில் அண்ணன் இருப்பாங்க. 11ஆம் தேதி திருச்செந்தூருக்கு அண்ணன் வருவாங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். மக்கள் வந்து பரிகாரங்கள் பின்னாடி போகாமல் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை நோக்கி, கோவிலை நோக்கி போகும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. நாளைக்கு அண்ணன் வந்து திண்டல் வந்துடுவாங்க. 5 மணிக்கெலாம் நிச்சயமாக அண்ணனை பார்க்கலாம் திண்டலில். இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. தென்கிழக்கை உங்கள் வீட்டில் சரி பண்ணும் பொழுது, கிழக்கை திறக்கும் பொழுது உங்கள் வீட்டுக்கு நிச்சயமாக மாப்பிள்ளை வருவாங்க. நாளைக்கு வந்து இந்த எல் படிக்கட்டு போடலாமா அப்படிங்கிறத பற்றி நாளைக்கு நல்லா தெளிவாக சொல்ல போகிறேன். நிச்சயமாக படிக்கட்டு எப்படி அமைக்கணுங்கிறத நாளைக்கு வாஸ்துல சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும் அப்படின்னா உங்கள் மனைவியை முதல்ல நீங்கள் ஹாப்பியாக வச்சுருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எல்லாரும் வீடு கட்டுறாங்களே அப்படின்னு நம்மளும் விரலுக்கு மீறி வீடு கட்டாதீங்க. தயவுசெய்து சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா பெண் குழந்தை திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கான்னா அந்த கிழக்கு சரியாக திறக்கும் பொழுது மாப்பிள்ளையாக வர மாட்டான், நல்ல மகனாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பத்தை கொடுப்பாங்கன்னு நான் சொல்லிக்கிறேன். தாமதமாகுது அப்படின்னா பன்னி வந்து நிறையா குட்டி போடும், ஆனால் யானை வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் குட்டி போடும். அது மாதிரி கம்பீரமாக போகக்கூடியது தான் யானை. அதனால் காத்திருங்கள், நிச்சயமாக கிழக்கை நல்லபடியாக திறக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நீங்களே எனக்கே எல்லாம் தெரியும் நீங்களே செய்யாதீங்க, அது மிகப்பெரிய தவறு. ஒரு வாஸ்து கன்சல்ட்டை வச்சுட்டு வேலை செய்யுங்க. வாஸ்து வேலை செய்யுமானா நிச்சயமாக 100% வேலை செய்யும். அதை விட நல்லது செய்யுங்க, நிச்சயமாக பிறருக்கு நல்லது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. பிறவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜாய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.